அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, ஒரு வர்மத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? அது எந்த மாதிரி வர்மம் அப்படின்னா, இப்போ நம்மகிட்ட வந்து நம்ம ஒரு லேடியாக இருக்கிறோம், இல்லை ஒரு சின்ன பையனாக இருக்கிறோம், இல்லை பெரியவங்களாகவே இருக்கிறோம் அப்படின்னம்னா, நம்மகிட்ட இருந்து ஒரு பொருளை அபகரிச்சுக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி செயின் இல்லாட்டி மோதிரம், அந்த விளையாட்டு வாக்கில் நம்மகிட்ட அந்த பறித்து வச்சு இப்படி டைட்டாக நல்லா பிடிச்சிக்குவாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், விரலையெல்லாம் விரித்து விரித்து பார்த்துட்டு விரிக்க முடியல, எப்படியாச்சும் ஏதோ ஒன்று கொடுக்கறக்கு அவங்க என்ன டிமாண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு இந்த பொருளை வாங்கி கொடு, நான் உனக்கு இந்த பொருளை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு, எனக்கு அந்த வேலையை நீ செஞ்சு கொடு, அந்த மாதிரி எல்லாம் டிமாண்ட் பண்ணுவாங்க. அதிலிருந்து நம்மளோட பறித்த அந்த பொருளை வந்து எப்படி நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்குறது, எந்த வர்மத்தை போட்டால் இந்த கை இப்படி வச்சுக்கிற கை வந்து இப்படி ஓப்பனாக விரியும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். யாருக்கிட்டையும் வந்து ஏமாந்து சிக்கிக்க வேணாம். ஒரு நட்பு ரீதியாகக்குள்ள தான் இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்கும். நம்ம வந்து சரி நம்ம நண்பர்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன வேணால் பண்ணலாம், செலவு பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதுவே விளையாட்டுத்தனமாக போய் இப்போ வந்து உச்சகட்டத்துக்கு போயிடும். நல்லா டைட் வச்சு நீங்கள் எனக்கு இந்த பொருள் வாங்கி கொடுத்தா தான் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு இதுக்குள்ளே போகிறப்போ நம்ம வந்து அந்த விஷயத்தை செஞ்சு தான் ஆகணும். இப்போ நம்ம வந்து ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா அதை வச்சு நம்ம எப்படி அதை கொடுங்கிறது, நம்மகிட்ட இருந்து வாங்கின அந்த பொருளை வந்து எப்படி நம்ம வந்து அதை மீட்டெடுத்து நம்ம கைக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்க. ஒரு நிமிஷம். இப்போ வந்து டெமோவுக்கு ஒரு சாவி வச்சுக்கிறோம். இது நீங்கள் உங்களோட பொருள் எந்த பொருளாக வேணால் இருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம டெமோவுக்கு இந்த சாவியை வச்சுருக்கோம். இந்த சாவியை வந்து நான் எப்படி பிடுங்கிறதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரேஞ்சில் இப்போ பிடிச்சிக்கிறார், நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிறார். இவர் இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கு வந்து ரொம்ப வந்து கையை வந்து விரிக்க முடியாது. என்ன பண்ணாலும் நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணி தான் பிடிச்சிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா, இந்த வாக்கில் இப்படி இப்படி நல்லா திருப்பு திருப்புன்னு திருப்பி எப்படியோ ஒரு வழியில் நம்ம வந்து பிடுங்கணும்னு தான் முயற்சி பண்ணுவோம். சரிங்களா? பிடுங்குறப்ப என்ன பண்ணுவோம்னா அப்படியே அழுகாமல் இப்படி திருப்பிடுவாங்க. பேச்சுவாக்கில் இப்போ வந்து திருப்ப முடியாது. நீங்கள் ஒரு ட்ரிக் இது, நான் பிடுங்குறேன் பிடுங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே அழுகாமல் இப்படி திருப்பி இப்படி எல்லாம் பிடுங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம். இப்படி பிடுங்குறதுக்கு முயற்சி பண்ணப்ப இந்த கையை வந்து இப்போ மேலே திரும்பிடுச்சுங்களா? திரும்பினதுக்கப்புறம் இங்கே ஒரு வர்ம புள்ளி இருக்கும். இந்த சுண்டு விரலுக்கு அடுத்த மூட்டு, இந்த மூட்டுக்கு நடுவில் இந்த புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த புள்ளியில் தான் அந்த வர்ம புள்ளி இருக்குது. எவ்வளோ பெரிய யானை பலம் கொண்டு அதை பிடிச்சாலும் இந்த வர்மத்தை போடுறப்ப டக்குன்னு அதை விட்டுருவாங்க, அவ்வளோதான். அதான் பார்த்தீங்களா? நீங்களே வந்து பார்த்தீங்களா, அவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. இவர் வந்து ரொம்ப வந்து பல்கான ஆள். சும்மா லைட்டாக அந்த வர்மத்தை போட்டாலே அவரோட உடம்பு எப்படி நெளிஞ்சுது பார்த்தீங்களா? அவ்வளோதான். சும்மா சாதாரணமாக எவ்வளோ பெரிய டைட்டு, எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும் சரி, நம்மளால் அது வந்து பிடுங்கி இந்த விரல் நிமித்தி ஒரு பொருளை வந்து நம்மளால் வாங்க முடியாது. அப்போ இந்த சாதாரண ஒரு விஷயத்த இந்த சுண்டு விரலுக்கும் அடுத்த விரலுக்கும் நடுவில் அந்த புள்ளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த புள்ளியில தான் அந்த வர்ம புள்ளி இருக்குது. சாதாரணமாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இது ஒரு மெத்தேடு, சரிங்களா? அடுத்த மெத்தேடு நான் சொல்லித்தரேன். இந்த சாவியை இவங்ககிட்ட நான் கொடுக்குறேன். கொடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. டைட்டாக பிடிச்சதுக்கப்புறம் இதை நம்ம மறுபடியும் ஒருக்கா விரிப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மூட்டில் அடிமூட்டு வந்து வர்மத்தில் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தது இன்னொரு வர்மம் இருக்குது, அதையும் நான் சொல்லித்தரேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து வேலை கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சிட்டு கூத்தாடிட்டு விரலை விரிக்கவே முடியாது. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம இந்த மேடு பகுதி இருக்கும் இந்த இடத்துல, இந்த மூட்டு மடங்குறதுக்கு மேடு, இந்த மேடான பகுதி தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வரும் இருக்கும். என்ன பண்ணணும்னா, நம்ம கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் நல்லா பிடுங்குற மாதிரி பிடுங்கி பாவலா காய்ச்சிட்டு டக்குன்னு என்ன பண்ணணும், அடுத்த ஒரே செகண்டில் இங்கே கொண்டு வந்து இந்த இடத்துல அமுத்துனோம்னா டக்குன்னு ரிலீஃப் ஆயிடும். அப்போ நம்ம இந்த சாவி வந்து நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து அதாவது எங்களுக்கு அது தெரியும், ரொம்ப பலமாக கொடுத்தோம்னா அது ரிலீஃப் பண்ணுறது எங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து யாரை பண்ணாலும் யாருக்கு இந்த வருமத்தை போட்டு உங்களோட இந்த இது மாதிரி சாவி கொடுங்கிறதா உங்களோட பொருளை வந்து மீட்டெடுக்கிறதா அந்த மாதிரி பண்ணாலும் கொஞ்சம் அழுத்தம் வந்து கம்மியாக கொடுத்து நீங்கள் பண்ணுங்கள். அப்பவும் ரொம்ப வந்து டைட்டாக பிடிச்சாங்க அப்படின்னா நீங்கள் வருமத்தை வந்து அழுத்தத்தை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுங்க. இவ்வளோதான் மெத்தேடு. வருமம்னா இவ்வளோதான். எவ்வளோ பெரிய மத யானையாக இருந்தாலும் இந்த வருமத்தின் மூலமாக வந்து அடக்கிடலாம் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு போட்டு ரொம்ப கெஞ்சிட்டு எல்லாம் இருக்க வேண்டியதில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், சும்மா ஒரு விளையாட்டு வாக்கில் கேட்குறோம், கொடுக்கல அப்படின்னா நம்ம அடுத்தது என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சு நம்ம வாங்கிக்கிறோம். வருமத்தை கரெக்டாக பயன்படுத்துங்க. மாத்திரை அளவு கம்மியாக பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வலி அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னுமே மாத்திரை அளவு கம்மியாக பண்ணுங்க. வலி இல்லை, அவங்க சாவி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பொருளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா ப்ரெஸ்ஸிங் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது, ஒரு மாத்திரைக்கு மேலே போயிடக்கூடாது, சரிங்களா? ரொம்ப நன்றி, நன்றி, வணக்கம். கவனமாக பயிற்சி பண்ணுங்க.